பாராளுமன்றத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக தங்கள் தொகுதிக்கு தேவையான திட்டங்கள் குறித்து எதுவும் பேசாமல் வாக்களித்த மக்களுக்கு சம்பந்தமே இல்லாத செயல்பாடுகளில் ஈடுபட்டு நாட்களை கழித்த திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி எம்பிக்கள் தங்கள் தவறை மறைக்க மத்திய அரசை குற்றம் சாட்டி நாடகமாடுவது வழக்கம். அந்த வகையில் வேலூர் தொகுதி திமுக எம்பி திரு கதிரானந்த் அவர்கள் தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் நிறைவேற தாமதமாவதற்கு திமுக அரசே முழு காரணம் என்பது தெரிந்திருந்தும் மத்திய அரசை குற்றம் சாட்டுவதற்காக கேள்வி கேட்டு மூக்குடைக்கப்பட்டிருக்கிறார். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் காலதாமதமாவதற்கு காரணம் என்ன? போதுமான அளவில் நிதி ஒதுக்கப்படவில்லையா என்றெல்லாம் திரு கதிரானந்த் அவர்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்கும் முன்பு கோபாலபுரத்திலோ அல்லது தமிழகத்தில் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரான அவரது தந்தையார் அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களிடமோ கேட்டிருக்கலாம். திரு கதிரானந்த் அவர்களது கேள்விக்கு பதிலளித்துள்ள மாண்புமிகு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள், திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு சராசரியாக வருடத்திற்கு ரூபாய் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டதையும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் ரூபாய் பனிரெண்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதையும் குறிப்பிட்டு ரயில்வே துறைக்கு நிலம் வழங்குபவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை மத்திய அரசு வழங்கும், ஆனால் நிலத்தை கையகப்படுத்தி வழங்குவது மாநில அரசுகளின் பொறுப்பு என்பதை சுட்டிக்காட்டி தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் நிறைவேற தாமதமாவதற்கு திமுக அரசு நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்படுத்தும் தாமதம்தான் காரணமே தவிர மத்திய அரசு எந்தவித தாமதமும் செய்யவில்லை என்று பாடம் நடத்தியிருக்கிறார். அதோடு மட்டுமில்லாது ரூபாய் முப்பத்தி மூன்றாயிரத்து நானூற்றி அறுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில்வே திட்டங்கள் தமிழகத்தில் நடைபெற்று வருவதையும் கடந்த மார்ச் மாதம் வரை அறுநூற்றி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கான பணிகளுக்கு ரூபாய் ஏழாயிரத்து நூற்றி ஐம்பத்தி மூன்று கோடி செலவிடப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கும் அமைச்சர், மொத்த பணிகளுக்காக கையகப்படுத்தப்பட வேண்டிய மூன்றாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது ஹெக்டேர் நிலத்தில் திமுக அரசு வெறும் எண்ணூற்றி அறுபத்தி ஆறு ஹெக்டேர் நிலத்தை மட்டுமே கையகப்படுத்தி கொடுத்திருப்பதையும் மீதமுள்ள இரண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி மூன்று ஹெக்டேர் நிலத்தை கையகப்படுத்தி ரயில்வே துறைக்கு வழங்க திமுக அரசு தாமதமாக்குவதால் தான் திட்டங்கள் தாமதமாகின்றன என்பதையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். உதாரணமாக அத்திப்பட்டு புத்தூர் இடையே எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில் பாதை அமைக்க நூற்றி எண்பத்தி ஒன்பது ஹெக்டேர் நிலம், மொரப்பூர் தர்மபுரி இடையே முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில் பாதை அமைக்க தொன்னூற்றி மூன்று ஹெக்டேர் நிலம், மன்னார்குடி பட்டுக்கோட்டை இடையே நாற்பத்தி ஓரு கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில் பாதை அமைக்க நூற்றி ஐம்பத்தி இரண்டு ஹெக்டேர் நிலம், தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை இடையே ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு ரயில் பாதை அமைக்க நூற்றி தொண்ணூத்தி ஆறு ஹெக்டேர் நிலம் என மிக முக்கியமான திட்டங்களை செயல்படுத்த ஒரு அடி நிலத்தை கூட திமுக அரசு இதுவரை கையகப்படுத்தவில்லை. திட்டங்களை நிறைவேற்ற தேவையான அடிப்படை பணிகள் எதையும் மேற்கொள்ளாமல் மத்திய அரசை குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக கேள்வி கேட்பது போல் நாடகமாடுவதை நிறுத்திவிட்டு ரயில்வே திட்டங்களை நிறைவேற்ற மீதமுள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்று ஹெக்டேர் நிலத்தை கையகப்படுத்தி ரயில்வே துறையிடம் வழங்கும் பணியை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும்.